தனுசு ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலில் பார்க்கலாம். முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். இந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நான்காம் இடம் என்ற சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் அதிபதியான சூரியனுடனும் பதினோராம் அதிபதியான சுக்கிரனோட இணைந்திருக்கிறது. அப்போ ஒன்பது பத்து பதினோராம் அதிபதிகள் இணைவு பெற்று பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குதல்லவா? அப்போ தொழிலில் அபிவிருத்தி உண்டு, தொழிலை செய்து செய்யலாம். இதுவரைக்கும் ஒரு வேலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் கூட இப்போ ஒரு சொந்த தொழிலை ஆரம்பித்து நடத்தலாம் என்கின்ற எண்ணத்தையும் உறுதிப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அதே இந்த பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் போய் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ சனிங்கிறது இரண்டு அல்லவா, இரண்டாம் அதிபதி அல்லவா? அப்போ இரண்டு ஒன்பது பத்து பதினோராம் அதிபதிகள் இணைவு பெறும்போது நிச்சயமாக தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறப்பு தரும், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை தரும், தொழிலில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய தன்மை இருக்கு. அப்போ சூரியன் பத்தாம் இடத்தை பார்க்கும்போது அதிகாரம் கிடைக்கப் போகிறது, அரசாங்கத்தின் மூலமாக ஒப்பந்தங்கள் கிடைக்கப் போகிறது, அரசாங்கத்தின் மூலமாக நன்மைகள் கிடைக்கப் போகிறது, அதிகாரம் நடக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அதாவது சூரியன் எப்படி ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறதோ, உங்களுடைய அதாவது உங்கள் தொழில் அல்லது உங்கள் வேலை எதனாலும் புகழ் பெறக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். நாலு பேர்த்துக்கு தெரியக்கூடிய தன்மை, வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. வேலையாக இருந்தாலும் சரி, இப்போ என்ன உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா வரப்போகுது, அதாவது உயர் தலைமை பண்பு வரப்போகிறது, ஒரு ப்ரொமோஷனை எதிர்பார்க்கலாம், ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமையும். வியாபாரத்தில் புதிய புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். உங்களுடைய அதாவது புதன்னாலே புத்திசாலித்தனம் அல்லவா, புதனாலே அறிவு அல்லவா, அறிவு புலப்படும். எந்த இடத்தில் எதை செய்தால் நன்று, எந்த இடத்தில் எதை பேசணும் என்பதை கச்சிதமாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த பங்குனி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ நிச்சயமாக பொருளாதாரம், தனம், வேலை, வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த பங்குனி மாதம். சரி, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். இரண்டாம் அதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்துல அமர்கிறார். இப்போ வந்து நான்காம் இடத்துல போய் அமர்ந்து குருவினுடைய வீட்டில் போய் இருக்க போகிறார். அப்போ ரெண்டாம் அதிபதி போய் குருவின் வீட்டில் போய் அமரும் போது தனத்தில் எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. ஏன்னா தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான். அந்த வீட்டில் போய் சனி பகவான் அமரும் போது நிச்சயமாக தனத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. அப்போ பொருளாதாரத்தில் குறைபாடு என்பது நிச்சயமாக இல்லை. குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்புகள் விலகப் போகிறது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்கள் கூட இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். உங்க வாக்கு பலிதமாக போகிறது. உங்க பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாக்குத்தன்மை நல்லா இருக்க போகிறது. அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். சுகம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். ஆறு என்பது நோயை குறிக்கக்கூடிய எதிர்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அல்லவா? அப்ப அவர் போய் சுகஸ்தானத்தில் இருக்கும்போது சுகத்தில் ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய அம்சம்ங்கிறது காமிக்குது. அப்ப பணத்துல பிரச்சனை இல்லை, பணம் வரும். ஆனா ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் நம்ம கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்ற அப்படின்னா, நான்காம் இடத்தில் சனி பகவான் வந்து அமரப்போகிறார். அதே சமயத்தில் அங்கே ராகுவும் உட்கார்ந்திருக்கார். அப்போ தாய் தாயினுடைய உடல்நலம், சூரியனும் அங்கே ராகுவோட சேர்ந்தனால தந்தை தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயம், தந்தையினுடைய ஹெல்த்து சார்ந்த விஷயங்கள், ஏன் உங்களுடைய ஹெல்த்து சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும்? குழந்தைகள் திருப்திகரமாக வளருமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? குழந்தைகளுடைய படிப்பு விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, புதன் பகவான் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கமாக இருக்கார். குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்குது. படிப்பில் எந்த பிரச்சனை இருக்கப்படுவதில்லை. தொழில் சார்ந்த விஷயங்கள், சில அறிவு, உங்கள் வேலைக்கு தேவையான சில படிப்புகள் அடிஷ்னலாக எடுத்து படிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். படிப்பில் எந்த ஒரு மந்தத்தன்மையும் இல்லை, நல்ல படிக்கக்கூடிய அமைப்பு தான் காண்பிக்கிறது. அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் சில ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கத்தான் இருக்கிறது இந்த பங்குனி மாதம். சரி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அனுகூலங்கள், குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்வது. இந்த மாதம் குலதெய்வத்துக்கு போய் நீங்கள் ஒரு வழிபாடு செய்து கொண்டீர்கள் என்றால் அந்த குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகும். நீங்கள் போய் ஆறாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கிறீங்க, அதாவது உங்கள் ராசி அதிபதி ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய எதிர்ப்பு ஸ்தானம், பகை, அதாவது எதிர்ப்பு, நோய், கடன் அப்படிங்கிற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால கடன் நிச்சயமாக வாங்குவீங்க. கடன் வாங்காமல் எதையும் இல்லை. கடனை நோக்கி செல்லக்கூடிய தன்மை. ஒன்று கடனை கட்டுவீங்க, இல்லைன்னா கடனை வாங்குவீங்க. கடன் என்பது அந்த டாக்குங்கிறது இந்த மாதம் இருக்கும். ஒன்று வீட்டுக்காக கடனை வாங்கலாம், அல்லது வண்டி வாகனத்துக்காக கடன் வாங்கலாம், அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவதற்காக கடன் வாங்கலாம், அல்லது ஏதாவது ஒரு சுப காரியம் செய்வதற்காக கடனை வாங்கலாம். ஸோ கடன் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இருக்க செய்யும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. திருமண சுப காரியங்கள் நடக்குமா? நிச்சயமா நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்துல. திருமணம் சார்ந்த அனைத்து சுப காரியங்கள் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ நடக்கக்கூடிய அம்சம் என்பது இந்த பங்குனி மாதம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் என்ன, இந்த பங்குனி மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம்தான் அந்த செவ்வாய் பகவான் போய் எட்டில் மறைகிறார் அல்லவா? அப்போ செவ்வாய்ங்கிறது ஆக்ரோசம், செவ்வாய்ங்கிறது உங்களுடைய சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய இடம். ஸோ எட்டில் போய் மறைகிறதுனால சகோதர சகோதரிகளுடைய ஹெல்த் சார்ந்த விஷயங்கள், சகோதரர்களோட கொஞ்சம் இணக்கமாக இல்லாமல் சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள். செவ்வாய் அப்படிங்கிறது ரத்தம் சம்பந்தப்பட்ட இதெல்லவா? அப்போது வாகனங்களை இயக்கும் போதும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். சரி, பாக்யாதிபதி போய் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அப்போது தந்தையின் மூலமாக நற்பலன்கள், பொருளாதார ரீதியில் நற்பலன்கள் உண்டு. தந்தையின் தொழிலை எடுத்து நடத்தி வருபவர்களுக்கு கணிசமான லாபத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒன்பது பத்து இணைந்தாலே அங்கே என்ன தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒன்பது பத்து இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கிறதுனால நீங்கள் தொழிலில் அல்லது வேலையில் இருக்கக்கூடிய ஒரு சிறு பணத்தை மற்றவர்களுக்கு, சமுதாயத்துக்கு நீங்கள் அதாவது சமுதாய கடன், சமுதாயம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுத்தி அதன் மூலமாக புகழை பெறக்கூடிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. ஆன்மீக எண்ணங்களை கொடுக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்கள். கோயில் திருப்பணிகள் சார்ந்த விஷயங்கள் ஈடுபடுத்திக் கொள்வது, ஆன்மீக யாத்திரைகளை செயல்படுத்துவது, ஸோ இது மாதிரியான விஷயத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அம்சம் தெளிவாக காண்பிக்கிறது. வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு நீங்கள் ஒரு சிலர் கேட்டீங்கன்னா நிச்சயமா உண்டு. ஏன்னா குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்த்துறார். பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு வாழ்க்கை அல்லது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தூரதேச பிரயாணங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பை குறிக்காமிக்கிறதுனால இந்த தனுசு ராசி என்பவர்கள் டிராவல் செய்வது, வெளிநாட்டில் வேலை வாங்குவது, வெளிநாட்டில் போய் வேலை பார்ப்பது, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, வெளிநாட்டு நண்பர்களோட தொடர்பை ஏற்படுத்தி கொள்வது, இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். குலதெய்வத்துக்கு ஒரு தடவை அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் போயிட்டு வாங்க. அடுத்தது உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஹெல்த்து சார்ந்த விஷயத்தில் ஒரு நன்மை நடக்கணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு சால சிறந்தது அப்படின்னு சொல்லுவேன்.